இந்த பொண்ணோட அப்பா குடிச்சிட்டு ஆடிக்கு இருக்கும்போது அந்த இடத்துல இந்த பொண்ணு போய் தடுத்து ஏன்பா ஆடிக்கு இருக்கேன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, குடிக்க பணம் கேட்டேமா அதனால இவனுங்க ஆட சொன்னாங்கன்னு சொல்லும்போது உடனே பொண்ணு அந்த ரெண்டு பொறுக்கி பசங்களையும் திட்டிட்டு அப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறா. அதுக்கப்புறமா மனைவி போட்டு கணவனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அடுத்த நாளாவது இந்த ஆள் நல்லா குடிச்சிட்டு சத்தம் போட்டு ஆடிக்கு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் சத்தம் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த ஆள் அடிக்கிறதுக்காக வரும்போது உடனே மனைவி வந்து தடுத்து ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, இனிமே சத்தம் போட மாட்டாருன்னு சொல்லிட்டு கணவனை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா கணவன் பாத்தீங்கன்னா குடிக்கிறதுக்காக பணத்தை கிச்சன்ல போய் தேட ஆரம்பிக்கிறாரு. இதனால மனைவி அடுத்த நாள் கணவன்கிட்ட சொல்றாங்க, எல்லாத்துக்கிட்டே போய் குடிக்கிறதுக்கு கடன் கேட்கிறேன், இனிமே யார்ட்டையும் கேட்காத, இதுல ஐநூறு ரூபா பணம் இருக்கு, ஒரு பாட்டில் சரக்கு வாங்கி குடிச்சிட்டு மிச்ச பணத்தை கொண்டு வா, அதை வச்சுதான் சமையல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கணவனை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள் பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப்ல போய் நல்லா சாராயத்தை குடிச்சிட்டு வீட்டுக்கு நடந்து வந்து இருக்கான். அப்ப அந்த இடத்துல ரெண்டு பொறுக்கி பசங்க வந்து சொல்றாங்க, அன்னைக்கு உங்களை ஆட வச்சனால உங்க பொண்ணு வந்து எங்க வீட்டுல சொல்லிட்டா சாப்பாடு கூட எங்களுக்கு கொடுக்கல, பசியில இருக்கும், பணம் இருந்தா கொடுங்கன்னு. உடனே இவரும் வச்சிருந்த பணத்தை அந்த பையன் கிட்ட கொடுத்துட்டு அங்க இருந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறமா மனைவி கேக்குறாங்க, குடிச்சிட்டு மிச்ச பணம் வச்சிருக்கீங்க தானே, அதை தாங்கன்னு. உடனே கணவன் சொல்றாரு, அந்த பசங்க பசியில வந்தாங்க, அதனால பணத்தை தூக்கி அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன்னு. இதனால மனைவி கணவனை திட்டிட்டு எல்லாம் ஒரு மனுஷனான்னு சொல்லிட்டு ஒரு கடையில போயிட்டு கடனுக்கு பொருட்கள் கேட்கும் போது அந்த பையன் சொல்றான், உங்க கணவன் ஏற்கனவே குடிக்கிறதுக்கு பணம் கடனா வாங்கிட்டு போயிட்டாரு, முத அந்த பணத்தை கொடுங்க, இப்ப சாமான்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து துரத்தி அனுப்பிடுறாங்க. இதனால அந்த அம்மாவும் ரொம்ப சோகமா வீட்டுக்கு வராங்க. அப்போ ஒரு பையன் வந்து சொல்றான், உங்க கணவன் கடன் வாங்கிட்டு போனாரு, அந்த பணத்தை கேட்க போனா ஓடி ஒளிஞ்சிடறாரு, பணத்தை கொடுமான்னு சொல்லும்போது இந்த அம்மா சொல்றாங்க, மன்னிச்சிருப்பா, நாளைக்குள்ள எப்படியாவது பணத்தை தந்துடுறேன்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வரும்போது இந்த ஆள் ஒளிஞ்சிருக்கதை பார்த்தோன்னு உடனே மனைவி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, குடிக்கிறதுக்கு பணத்தை கொடுத்தா எல்லா பணத்தையும் முடிச்சிட்டு வந்துட்ட, இப்ப பாரு சாப்பிடுறதுக்கு கூட பொருட்கள் வாங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டு கணவனை போட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் இருந்த சாப்பாடை பொண்ணுக்கு மட்டும் சாப்பிடுறதுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படியே அடுத்த நாளாவது இவர் உட்கார்ந்துருக்கும் போது அந்த இடத்துல ரெண்டு பசங்க வந்து இந்த அட்ரஸ் எங்க இருக்கு, இந்த பொண்ணை பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லும்போது உடனே இந்த ஆள் சொல்றாரு, அந்த பொண்ணு ரொம்பவே நல்ல பொண்ணு, ஆனா என்ன அவங்க அப்பா மட்டும் தான் மொடா குடிக்காரன்னு சொல்லும்போது இதை கேட்டு அவங்க இதெல்லாம் இப்படி உங்களுக்கு தெரியும்னு சொல்லும்போது இந்த ஆள் சொல்றான், அந்த பொண்ணோட அப்பாவே நான் தானே. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மனைவி சொல்றாங்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, வேலை வெட்டிக்கும் போக மாட்டேன், பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருந்தா அந்த காரியத்தையும் குட்டி சவர ஆக்கிட்டேன்னு சொல்லி கணவனை போட்டு திட்டி இங்க இருந்து வெளியில போயேன்னு சொல்லி துரத்தி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் கணவனும் அங்க இருந்து போயிடுறாரு. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்து பாக்குறாரு, பார்த்தா மனைவி காணா. அப்ப பொண்ணுகிட்ட கேக்குறாரு, அம்மா எங்கன்னு. அப்ப பொண்ணு சொல்றா, அம்மா குடிச்சிட்டு இருக்காங்கன்னு. உடனே உள்ள போயிட்டு கணவன் சொல்றாரு, ஏமா இப்படி எல்லாம் பண்ற, பொண்ணு குடிச்சா வீடு தாங்குமான்னு சொல்லும் போது உடனே மனைவி சொல்றாங்க, உனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி தானே இப்படி போய் குடிக்கிற, எங்களுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டம் இருக்கும், நீ வாங்கின கடனை ஒவ்வொருத்தனும் வந்து கேட்டு கேவலப்படுத்தினா, அப்படி பார்க்க போனா பொம்பளைக்கு எவ்வளவு குடிக்கணும், நீ வேலைக்கு போற வரைக்கும் நான் குடிப்பேன் சொல்லிட்டு கணவன் கூட சண்டை போடுறாங்க. இதனால கணவனும் அவர் செஞ்ச தப்ப உணர்ந்து அடுத்த நாளே பாத்தீங்கன்னா ஒரு கடையில போய் வேலை பார்க்கறாரு.